அவங்க பஸ்ஸுக்கு பஸ் என்ன
கூப்பிடுறாங்க பாரு நைனா.
ஏய் வாடா நைனா.
ஓ பத்தாச்சுக்கு நம்ம கலாத்துட்டு என்னமா வந்துக்கிறாங்க.
நான் முகன் பிரம்மதேவன்
பஸ் தான் பெரிய பஸ்
வேத நான்கையும் தான் எடுத்து விழித்து நான் முகன் தந்தையை மனதில் எண்ணி குருவே மச்ச அவதாரம் செய்தார் நாராயணமூர்த்தி மச்ச அவதாரம் செய்தார்.
கண்ணா கண்ணா ஏ கண்ணா.
அவதாரம் செய்தவர் நாராயணமூர்த்தி மச்ச அவதாரம் செய்தவர். மச்ச அவதாரம் செய்தவர் நாராயணமூர்த்தி மச்ச அவதாரம் செய்தவர். மச்ச அவதாரம் செய்து சோமுகன் தன்னை வதைத்து மச்ச அவதாரம் செய்து சோமுகன் தன்னை வதைத்து அவதாரம் செய்து சோமுகன் தன்னை வதைத்து அச்சாரம் பிரம்மாவுக்கு அதுதான் மச்ச அவதாரம் செய்தவர் நாராயணமூர்த்தி அவதாரம் செய்தவர்.
ஜெயம் ஜெயம். நம்ம தாழ்த்தின நாடு அருமையில பெருமையில சிறந்த நாடு நம்ம ராஜாநகர் மோட்டர் மகா தலத்திலே பேரோடு போயோடு வந்திருக்கக்கூடிய நமது தாயார் வருஷந்தோறும் வந்து ஆட்டம் வர்றோம்.
ஜெயம். ஏய் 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 ஆமாம்.
வருஷந்தோறும் நம்மளுக்கு கண்டு கழிக்கக்கூடிய நல்ல உள்ளம்.
உள்ளம்.
அவங்க ஊர்ல 2 நாள் நம்மளுக்கு ஆட்டம் விட்டாங்க போன வருஷம், அது 3 வருஷம்.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அவங்க கேட்கறாங்க, நமக்கு தான் தேதி கிடைக்கல.
தேதி கிடைக்கவில்லை.
அப்படி என் தாயார் என் அலுமேலம்மாள் துளசி இந்த உள்ளங்கள் ஒன்று சேர்ந்து நம்ம குழந்தைங்க நாடகம் நடிக்கிறார்களே அப்படி என்று கண்டுகளித்து காலையில் பெரிய பஸ்ஸுக்கு போக போறாங்க அம்மாங்க.
ஆ ஆ ஆ சேர்ந்து. ஆமாம். ஆ அப்படியா?
கண்டுகளித்த நல்ல உள்ளங்கள் நமது நாடக மக்கள் மீது கருணை கூர்ந்து இருவருமாக சேர்ந்து 200 ரூபாய் கொடுத்து கொண்டாடிருக்கிறார்.
ஆ ஆ ஏய் ஏய்
அன்னாருக்கு எல்லாம் வல்ல அண்ணன் கண்ணபிரான் சகல பாக்கியங்களை தர வேண்டும் என்று ஆண்டவரை வேண்டிக் கொண்டு பணிந்து பெருமைப்பட்டு ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஏய் ஏய் ஜெயம் ஜெயம். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
நமது பிள்ளாஞ்சி மகாதலத்திலே பேரோடு புகையோடு வந்திருக்கூடிய மாட்டு வண்டிக்காரர் என்ன கேசவன் ஐயா நல்ல நேரத்திலே நமது நாடக மக்கள் மீது கருணை கூர்ந்து அளித்தது 101 ஆகும்.
ஏ ஏ
அன்னார் ஆள் போல் தகித்து அருகம்புல் போல் வேறு ஒன்றி இன்ன வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த
ஏ ஏ
2:30 மணி ஆக போகுது
பெருந்தொகையை பெருமாடு இருக்கிற ஜெயம்.
ஏ ராஜாநகர் மோட்ரு.
கண்ணன் ஜெகநாதன். ஜெயம் ஜெயம். நமது ராஜநகர் மகாஸ்தலத்திலே பேரோடு புகழோடு வந்திருக்கூடிய நமது தந்தைக்கு நிகரானவர் என்ன கண்ணன் ஜெகநாதன். இரண்டு உள்ளங்கள் ஒன்று சேர்ந்து, அதே தானே, அதே தானே, இரண்டு உள்ளங்கள் ஒன்று சேர்ந்து நம் தந்தைக்கு நிகரானவர் நமது நாடக மக்கள் மீது கருணை கூர்ந்து அளித்தது 101 ஆகும்.
ஏய் ஏய் ஏய்
அன்னாருக்கு எல்லாம் வல்ல ஆண்ட கண்ணபிரான் சகல பாக்கியங்களை தர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு வளர்ந்து பெருமோடு பெற்றுக்
ஏய் ஏய் ஏய்.
ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிறீங்களா?
கொள்கிறோம். ஜெயம் ஜெயம். அந்த பூ சரி போச்சு. வந்தா
அவனுக்கு ஏமாத்தி
குருவே,
பிரகலாதனம் நகைப்பு என்ன?
குருவே,
என்னை பார்த்தால் அப்படி தெரியும்.
உங்களை பார்த்தா எனக்கு அப்படிதான் இருக்கு. ஏன் தெரியுமா?
இருக்கும்.
ஒரு நேரத்தில் படைக்கும் தொழிலாக விளங்கக்கூடியது
பிரம்மதேவன் செய்யக்கூடிய தொழில்.
பிரம்மதேவன் செய்யக்கூடிய தொழில்.
ஆமா,
ருக்கு, யசு, சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை வைத்துக்கொண்டு
நான்கு வேதங்களை கொண்டு படைக்கும் தொழில்.
படைக்கும் தொழிலை செய்து கொண்டு வருகிறார் பிரம்மதேவன்.
ஆமா.
அந்த படைக்கும் தொழிலை பிரம்மதேவன் தான் செய்ய வேண்டுமா, நாம் ஏன் செய்யக்கூடாது என்று இருமாப்பு கொண்டு சோமுகா சூரனாகப்பட்டவன் அந்த 4 வேதங்களையும் களவாடி கொண்டு ஆழி என்று சொல்லக்கூடிய கடலில் சென்று ஒளிந்து கொண்டான்.
யாரு? வேதங்களையும் சமுத்திரத்தில் ஒளிந்து கொண்டான்.
ஆமா, அப்படி ஒளிந்து கொண்ட பிறகு அனைவரும் ஸ்ரீ அரியை தியானம் செய்தார்கள். அப்படி அரியை தியானம் செய்த போது என்னுடைய ஸ்ரீ அரி ஆகப்பட்டவர்
ஸ்ரீஹரியானவர்
எத்தன்மையான அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
என்ன அவதாரம்?
மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்து அந்த சோமுகா சூரனை அந்த ஆழ்கடலில் சென்று அன்னவனை அழித்து விட்டு அந்த 4
சென்று மடித்து
ஏய், எல்லாருமே ஏந்திராங்க, ஏந்திரா.
வேதங்களையும் கைப்பற்றி வந்து பிரம்மாயிடம் கொடுத்தாரு.
டேய், எல்லாருமே ஏந்திராங்க, ஏந்திரா.
அதன் பிறகு
அப்படிப்பட்டவர் என்னுடைய ஸ்ரீ ஹரி நமோ நாராயணமூர்த்தி. அது மட்டும் கிடையாது குருவே.
அங்க போய்
குருவே,
பிரகலாதனா
ஹரிஹரன் பிரம்மதேவன்,
ஏய், இதோ பேச போதே. எங்க போய் உட்காந்துக்கிறாரு? இந்த வீட்டுல
ஹரிஹரன் பிரம்மதேவன் அமரர்கள் ஒன்றாய் கூடி
டேய்,
திறமுடன் அமுதம் தன்னை தான் கடைந்தெடுக்கும் போது
என்னப்பா சித்தப்பா ஓட்டுங்கிற டிவிய? டேய், எல்லாம் உட்காருங்க, பைத்தியம் பத்தி. ஓடி போயா.
அருண் அருண் என்ன பாரு டைம்.
குருவே,
2:30.
பிரகலாதனா,
2:30.
அப்பொழுது என்னுடைய ஸ்ரீ ஹரியாகப்பட்டவர் எத்தன்மையான அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
என் அவதாரம் அவதாரம் நாராயணமூர்த்தி அவதாரம் செய்தவர்.
கூர்ம அவதாரம் செய்தவர் நாராயண கூர்ம கூர்ம அவதாரம் செய்தவர் நாராயண கூர்ம அவதாரம் செய்தவர்.
பூர்வ அவதாரம் செய்தவர் நாராயணமூர்த்தி பூர்வ
அவதாரம் செய்தார் குன்றை முதுகில் சுமந்து
பூர்வ அவதாரம் செய்து குன்றை முதுகில் சுமந்தார்.
கூர்ம அவதாரம் செய்தார்.
குன்றை முதுகில் சுமந்தார். சுமந்தார்.
அன்பாய் பணிந்தவரை அளித்த அமுதநாதன் கூர்ம அவதாரம் செய்தவர் நாராயண
அழித்தார். பூர்வ அவதாரம் செய்தவர். யாரா யார் அவன்?
குருவே,
என்ன செய்தாரு?
என்னுடைய ஸ்ரீ ஹரி நமோ நாராயணமூர்த்தி
ஏய்,
வாசகி என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பை கொண்டு மேருமலையை ஒரு மத்தாகவும் வைத்து அந்த பாற்கடலை கலந்தெடுத்தாங்க.
கொண்டு மத்தாக வைத்து அசுரர் ஒரு புறமும் தேவர் ஒரு
ஆமா,
தொப்பையில குசு
புறமுமாக
தேவர்கள் ஒரு புறமாகவும் அசுரர்கள் ஒரு புறமாகவும் நின்று அந்த அமுதத்தை கடந்திருக்கிறாங்க.
நின்று சரி,
அப்பொழுது அந்த மேருமலை ஆகப்பட்டது இந்த ஆழ்கடலிலே அமர்ந்து கொண்டே செல்கிறது.
கடலின் ஆழத்துக்கு செல்லுகின்றது.
ஆமா, அப்படி செல்லும் பொழுது
செல்லும் போது
அல்ல பப்புனே நம்ம டீ போட்டு சூடா.
தேவர்கள் அன்பாக பணிந்தார்கள்.
டேய் பப்புனு ஒரு டீ ஏத்த மாலை.
தேவர்கள் அன்பாக பணிந்தார்கள். தேவர்கள் அரியரிய நமோ நாராயணா, இந்த நேரம் இந்த மத்தாகப்பட்டது ஆழ்கடலில் அமர்ந்து கொண்டிருக்கிறது என்று அன்பாக பணிந்தவர்கள் தேவர்கள். அப்பொழுது என்னுடைய அரி என்ன அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
என்ன அவதாரம்?
கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஆமை. ஆமை அவதாரம் எடுத்து
அந்த ஆமை அவதாரம் எடுத்து அந்த குன்றை என்று சொல்லக்கூடிய மேருமலையை
மேருமலை மத்தாக இருக்கக்கூடிய மேருமலையை
தன்னுடைய முதுகிலே வைத்து சுமந்து தாங்கி பிடித்தார்.
தாங்கி பிடித்தார்.
அப்படி தாங்கி பிடித்த பிறகு அந்த அமுதத்தை கடந்தெடுத்தாங்க. அப்படி கடந்தெடுத்த பிறகு
கடலை எடுத்த பிறகு
அந்த நேரத்திலே என்னுடைய ஸ்ரீ ஹரி என்ன செய்தார் தெரியுமா?
என்ன?
அன்பாய் பணிந்தவர்கள் தேவர்கள் மாத்திருந்தான்.
வஞ்சனை செய்தான்.
அன்பாய் பணிந்தவர்கள் தேவர்கள். ஆனா இருமாப்பு கொண்டு அவனை ஏன்
கடைந்தவர் அசுரரும் சேர்ந்து கடைந்தார்கள்.
அசுரர் கடைந்தாலும் என்னுடைய அரியை நினைத்தவர்கள், அன்பாக நினைத்தவர்கள் தேவர்கள் மட்டும்தான். இந்த அசுரர்கள்
செய்யலாமா? கஷ்டப்பட்டவங்க ரெண்டு பேரு, அதுல ஒருத்தனுக்கு மட்டும் கொடுக்கலாமா?
ரெண்டு பேர் குருவே, இரண்டு பேர் கஷ்டப்பட்டாலும் ஒருத்தர் கஷ்டப்பட்டவர் அன்பா பணிஞ்சாரு.
என்ன? டேய் வாடாங்க.
பணிஞ்சவருக்கு கிடைத்தது தேவாமிர்தம்.
டேய்,
இருமாப்போடு இருந்தவர்களுக்கு
இத கொஞ்சம் நல்லா கேளு.
என்ன?
நீ நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து அண்டை வெட்டுறோம்.
சரி,
உனக்கு மட்டும் கூலி கொடுத்துட்டு என்ன சும்மா அனுப்பினா எப்படி?
நான் நல்லா வெட்ட, நீ நல்லா வெட்டலன்ற அர்த்தம்.
ஏய்
ஆமா கரெக்டா சொன்னான் பாரு.
ஆமா, என்ன சாமி?
இவன் நல்லா வெட்டினா அந்த நீ நல்லா வெட்டல, அதனால உனக்கு கூலி கொடுக்கல.
ஏய் ஏய் ஏய், ஆமா, இப்போ இதில் தெரிஞ்சுக்கா, ஆண்டவர் அவன் பங்குறாரு, நம்ம பங்குறாரா?
ஆண்டவரே, ஏய் இவங்க ஒப்பனா ஆண்டவன்
ஆண்டவர் அவங்க பங்குறா. முழுக்க ஆண்டவர் அவருக்கு நீ ஆண்டு சேர வேணும், உனக்கு கூலி கொடுக்கல, ஆண்டவர் கூலி கொடுத்தாரு.
அவனுக்கு கூட.
அப்படி அன்பாய் பணிந்தவருக்கு அளித்தார் அமுதன் தன்னை. ஸ்ரீ ராதா ரமண கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய் டேய் வாடாங்க. டேய் டேய் தேவியா வாடா.
சாப்பிட்டியா?
டேய் இவங்கிட்ட நாம ஏன் போராடிங்கிறது?
நீ வேற வச்சு நீ போராடி பாரு.
அதானே
நீ பெத்தனா பத்தனா
அதானே
வாஜர் வேலை கட்டி போய் கூலி செய்ய போயா?
வாஜர் வேலை.
வாஜர் வேலை கட்டி போதே அப்படி இல்லை.
ஏய் சுகமா இருந்து
இன்னொரு சும்மா சும்மா ஒரு லோன் பட்டுங்க நீ.
பழகப்பட்டு விட்டுனா அப்படி சொல்லு.
அதனால வா வாமா வா.
இது
திரும்பி எங்க விட்டு வந்து மூட்டில் இருக்கிறீங்களா? அதனால என்ன செய்யலான்ற
இவங்க ஒப்பங்கிட்ட போய் சொல்லிட்டா போது.
அது சொல்லி முதல்ல சும்மா ஒரு ரோல்
குருவே
என்ன
படுங்குது.
என்ன சொல்றீங்க?
உன் தந்தையார் இடத்தில் போய் தெரிவிப்பேன்.
என்னுடைய தந்தையார் இருக்கிறையா?
ஆமாமா, எனக்கு என்ன தலைவிதி?
குருவே என்ன நான் செய்வேன்?